வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFOBOX சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோல்டு காயின்கான savings வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. கோல்டு வந்து ஒவ்வொரு நாளும் விலை ஏறிட்டே இருக்குது. அதுவும் ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாகவே ஏறிடுச்சு. ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் ரேட் ஏறுறது. அதாவது லாஸ்ட் மந்த் நான் நகைச்சீட்டு முடிஞ்சு எடுத்தப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயை தாண்டி இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுரூபா வரைக்கும் கோல்டோட ரேட் வந்து ஏறி இருக்குது ஒரு கிராமுக்கு. ஸோ நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை குறைந்த வருமானம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை சேமிக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சேமித்து வச்சோம் அப்படின்னா ஃப்யூச்சருக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம கோல்டு காயின் சேமிக்க போகிறோம். அதை எப்படி சேமிக்க போகிறோம், எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் கோல்டு ரிலேட்டட் வீடியோஸும் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு savings பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோல்டு காயின்கான savings தான் பார்க்க போகிறோம். தங்கம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லோரும் நம்ம ஃபிசிக்கல் கோல்டாக சேமிக்க தான் விரும்புவோம். ஒன்று தங்க நகையாக வாங்குவோம், இல்லைன்னா கோல்டு காயின் வாங்கி வைப்போம். அண்டு நகையாக வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் சீட்டு போட்டு நகை எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஏன்னா நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். இதே நீங்கள் காயின் வாங்குறீங்க அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நம்ம சீட்டு போடணுன்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட அமௌண்ட்டு சேர சேர நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அமௌண்ட்டில் நம்ம வந்து கோல்டு காயின் வந்து வாங்கிக்கலாம். அண்டு நீங்கள் எந்த ஒரு savings வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கான கோல் என்ன அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், நம்ம எத்தனை நாளில் சேமிக்கணும், இதெல்லாமே பிளான் பண்ணி நம்ம பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளால் ஈஸியாக அந்த கோலை வந்து ரீச் பண்ண முடியும். அண்ட் இன்றைக்கி நம்ம கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்த வீடியோ தான். அதாவது அவங்க கேட்டிருந்தாங்க ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு அரை கிராம் கோல்டு காயின் வாங்குற மாதிரியான savings வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இது அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு சூட் ஆகும். குறிப்பாக பார்த்திங்கன்னா குறைந்த வருமானம் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட நம்ம டெய்லி ஆகிற செலவில் மிச்சப்படுத்தி அமௌண்ட் எடுத்து வச்சோம் அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அரை கிராம் கோல்டு காயின் வந்து வாங்க முடியும். ஏன்னா தங்கத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஏறிட்டு இருக்குது. மாதம் அரை கிராம் ஒரு கிராம் வாங்குறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய விஷயமா இருக்குது. ஸோ நம்ம வருஷத்துக்கு ஒரு கிராம் வாங்குறதே கஷ்டம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ அட்லீஸ்ட் அதையாவது நம்ம வந்து சேமிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கான savings வீடியோ தான் நம்ம இதில் பார்க்குறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு daily saving மெத்தடாக தான் போட்டிருக்கேன். அண்டு நீங்கள் டெய்லி உங்களுக்கு ஆகிற செலவுகளை வந்து கட் பண்ணிங்க, தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணிங்க அப்படின்னாலே அதிகமான பணத்தை வந்து உங்களால் சேவ் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் சேமிக்க முடியல, செலவே வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் monthly Budget போட்டு அதில் வந்து உங்களோட செலவுகளை பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி ஆகிற செலவுகளை எழுதி வைங்க. ஸோ நம்ம என்னென்ன செலவுகள் வந்து தேவையில்லாமல் பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அடுத்தடுத்த மாதங்களில் அதை செலவை குறைக்கிறப்ப அதிகமான பணத்தை நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். ஸோ நம்ம குறைந்த வருமானமாக இருந்தாலும் சரி, அதிகமான வருமானமாக இருந்தாலும் சரி, monthly Budget நம்ம போட்டு நமக்கு எவ்வளோ வரவு பணம் வருது மொத்தமாக, இப்போ ஒரு வீட்டில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ மூணு பேரோ எவ்வளோ பேர் சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வரவு எவ்வளோ இருக்குது, செலவு எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணுறப்ப கூடுதலான பணத்தை வந்து நம்ம மிச்சப்படுத்த முடியும். அண்ட் இதில் நம்ம அரை கிராம் கோல்டு வந்து சேமிக்கணும்னு போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு எவ்வளோ பணம் சேமிக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றதுக்கு முன்னாடி நமக்கு கோல்டோட ரேட் என்ன, அதுக்கு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இதெல்லாம் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை சேவ் பண்ணோம் அப்படின்னா தான் கரெக்டாக நம்ம வந்து பணத்தை எடுத்து வைக்க முடியும். ஸோ அதுக்கு கோல்டோட ரேட் பார்க்கலாம். அதாவது இன்றைக்கான கோல்டு ரேட்டு. ஸோ இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமு பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா இருக்குது. இது வரும் தங்கத்துக்கான விலை மட்டும்தான். நம்ம ஒரு கோல்டு காயினாக வாங்குகிறோம் அப்படின்னா கூட அதுக்கு வந்து வேஸ்டேஜ் வரும், ஜிஎஸ்டி வரும். ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் போடுறாங்க. அண்ட் மேக்ஸிமம் மேக்ஸிமம் ரெண்டு பர்சன்ட், ஒரு சில கடைகளில் வேறுபடும், ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதில் ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். அண்டு ஜிஎஸ்டி வந்து ஒரு மூணு பர்சன்ட். இது வந்து கட்டாயம் நம்ம வந்து கொடுத்தாகணும். நீங்கள் நகையாக எடுத்தாலும் சரி, சீட்டு போட்டு எடுத்தாலும், இல்லை நம்ம காயின் வாங்குகிறோம் எதாக இருந்தாலும் நம்ம ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் வந்து பே பண்ணணும். ஸோ மொத்தமாக நம்ம இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி தேதிக்கு நம்ம ஒரு கிராம் கோல்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, காயினாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே பதினோராயிரத்தி ஐம்பது ரூபா ஆகுது. இது வந்து இன்றைக்கான ரேட்டு. நம்ம கோல் வந்து பார்த்திங்கன்னா அரை கிராம் வந்து சேமிக்கணும் ஆறு மாதத்தில். அப்போது அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கான ரேட் நான் சொன்னேன் இல்லையா பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆறு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கோல்டோட ரேட் வந்து இன்னுமே ஏறி இருக்கும். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி லாஸ்ட் மந்த்லேருந்து இந்த மந்த் ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபா வரைக்கும் ஏறி இருந்துச்சு. பட் அதே மாதிரி எப்போவுமே ஏறும்னு சொல்ல முடியாது, இறங்கணும் நம்ம வந்து கெஸ் பண்ண முடியாது. கோல்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்குது, ஏறிட்டே இருக்குது. நம்மளால் ஃபிக்ஸடாக இவ்வளோ தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம ஓரளவுக்கு அசியூம் பண்ணி இப்போ பத்தாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குன்னா இன்னும் ஒரு ஆறு மாதத்துல இன்னும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ராவாக ஆகும் ஒரு கிராமுக்குன்னு அசியூம் பண்ணிவிட்டு ஒரு கிராம் பன்னெண்டாயிரரூபா ஆகும்னு போட்டிருக்கேன். அண்ட் அதுக்கு நம்ம வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தோன்னா ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா ஆகும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து டுவெல் தௌசண்ட் நான் போட்டிருக்கேன். இதை விட கம்மியாக கூட ஆகலாம். அப்படி இருந்தாலும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக வர பணம் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி அதிகமாக வச்சு போட்டோம் அப்படின்னா கோல்டோட ரேட் ஏறினாலும் நமக்கு பிரச்சனை இருக்காது. இன்கேஸ் குறைஞ்சிருந்தாலும் நமக்கு அதுக்கான பணம் நம்மகிட்ட இருக்க போகுது. ஸோ நம்மளோட சேவிங்ஸாக அந்த அமௌண்ட் இருக்கும். ஸோ ஒரு கிராமுக்கு பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா ஆகுது அப்படின்னா நம்ம வந்து அரை கிராம் வந்து சேமிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ அரை கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறுரூவா தேவைப்படுது. ஸோ அதுக்கான அமௌண்ட்டை நம்ம வந்து சேவ் பண்ணணும். அண்டு ஆறு மாதம் அப்படிங்கிறப்ப நமக்கு எத்தனை நாள் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு மாதன்றப்ப நூற்றி எண்பது நாள் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த நூற்றி எண்பது நாளில் நம்ம வந்து சேவ் பண்ணணும் இந்த ஆறாயிரத்தி முந்நூறுரூபாவை. அப்போ ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ வந்து அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா. ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் முப்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு தினமும் எடுத்து வைக்கணும் ஆறு மாதம், அதாவது நூற்றி எண்பது நாளுக்கு நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களால் ஆறு மாதம் கழித்து அரை கிராம் கோல்டு காயின் வந்து வாங்க முடியும். இன்கேஸ் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கோல்டோட ரேட் வந்து குறைஞ்சிருந்தது அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருக்கும். இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னொரு வாட்டி இதே பிளானை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ அடுத்த ஆறு மாதம் பண்ணுறப்ப உங்களுக்கு இன்னொரு அரை கிராம் வந்து கிடைக்கும். அப்போது எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வந்து நீங்கள் அதில் சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் ரெண்டு முறை இந்த மாதிரி சேலஞ்ச் நம்ம ட்ரை பண்ணுறப்ப வருஷத்துக்கு ஒரு கிராம் கோல்டு காயினாவது நம்மளால் வாங்க முடியும். எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு இருக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணோம் அப்படின்னாலும் ஃப்யூச்சருக்கு நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னாலே ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அரை கிராம் கோல்டு வந்து நம்ம வாங்க முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய கோல்டு ரிலேட்டட், மணி ரிலேட்டட் வீடியோஸும் இருக்குது, தனித்தனி பிளேலிஸ்ட்டாகவும் இருக்குது. அதெல்லாம் தேவைன்றவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.